May come in, sir?
Yes.
Sir, ஒரு ஹாஃப் டே பர்மிஷன் வேணும் சார்.
ஆஃப் டே பர்மிஷனா? கொடுத்த வேலைலாம் என்னாச்சு?
சார், அது முடிச்சிருவேன் சார். தாம்பரம் கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் வரைக்கும் போகணும் சார்.
தாம்பரம் கார்பரேஷன் ஆஃபீஸ் வரைக்கும் என்ன வேலை?
சார், property tax கட்டணும். இப்போ போனால் தான் 5 மணிக்குள்ளே கட்டிட்டு ஆஃபீஸ் வர முடியும் சார்.
ஒரு ப்ராப்பர்ட்டி டேக்ஸுக்காக ஏன் ஆஃப் டே வேஸ்ட் பண்ணுறீங்க? UPI ஆப்ஸ் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணுங்க. பேபிள்ஸ் செக்ஷனுக்குள்ள முனிசிபல் டேக்ஸ் ஆர் சர்வீசஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் அதுக்குள்ள தமிழ்நாடு அர்பன் இ சேவை முனிசிபல் டேக்ஸஸ்னு சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக ப்ராப்பர்ட்டி டேக்ஸை சூஸ் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டி நம்பரை என்டர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட நேம் அண்ட் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணிட்டு பேமெண்ட்டை ப்ரொசீட் பண்ணிடுங்க.
It's very easy sir.
பார்த்தீங்களா, 2 மினிட்ஸில் ஒர்க் முடிஞ்சதா? போய் அந்த கிளைண்ட்டை ஃபாலோ பண்ணுங்க.